அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா V5 green அவென்யூங்க. இந்த V5 green avenue பார்த்தீங்கன்னா ஒரு 22 ஏக்கர் பரப்பளவில் ஒரு 450 வீட்டு மனைகளை கொண்டு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லே அவுட்டாக இதை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டுமனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் சேலம் டு ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் காரிப்பட்டி, அயோத்தியப்பட்டினத்தை அடுத்துள்ள காரிப்பட்டி பைபாஸ்லேருந்து நீங்கள் ஒரு 3/4 கிலோமீட்டர் உள்ள வந்தீங்க அப்படின்னா அந்த பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவு அமைச்சிருக்குங்க. இதில் வந்து ஒரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி லே அவுட் அப்படின்னாவே நீங்கள் நம்ம சேலம் மாவட்டத்தில் எங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னாலும் குறைந்தபட்சம் சதுரடி ஒரு 2000 2500 அந்த மாதிரி விலையில தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஒரு லோ பட்ஜெட்லேயே ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனையை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம வந்து இந்த வீட்டுமனை பிரிவு வந்து 1000 ரூபாய்க்கும் குறைவான விலையில ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் எக்ஸாக்டான என்ன விலைன்னு தெரிஞ்சுக்கணும்னா உடனடியாக வீடியோவில் இருக்க நம்பருக்கு தொடர்பு போட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவில் என்னென்ன வசதிகள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டிடிசிபி ரேரா அப்ரூவல் வாங்கியாச்சுங்க. உங்களுக்கு பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலுமே 70 முதல் 80% வரைக்கும் நீங்கள் என்ன ரேட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அதே ரேட்டில் நாமளும் உங்களுக்கு வந்து லோன் பண்ணி கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சு, செக்யூரிட்டி ரூமு, கேட்டு அப்படின்ட்டு எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்துறோம். வீட்டு மனை பிரிவை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 அடி ஹைட்டுக்கு காம்பவுண்ட் வால் அமைச்சு கொடுத்துருக்கோம். என்ட்ரன்ஸ் தார் ரோடு 33 அடி அகலத்துலையும் குறுக்கு தார் சாலை எல்லாமே 30 அடி 23 அடி அப்படின்னு குறுக்கு தார் சாலை எல்லாமே கொடுத்துருக்கோம். தார் சாலையோட ரெண்டு பக்கமும் காங்கிரீட்டாலான ட்ரைனேஜுங்க. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ஒரு மரக்கன்று 3 ஆண்டுகளுக்கு நம்மளே பராமரித்து அது மரமாக்கி கொடுத்துட்றோம். ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ஒரு பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்து நம்ம 2 வாட்டர் டேங்க் 1 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட 2 வாட்டர் டேங்க் கட்டி மேட்டூர் கனெக்ஷன் முதல் கொண்டு நம்ம வந்து உள்ளே உங்களுக்கு வாட்டர் சப்ளையும் கொடுத்துட்றோம். இவ்வளோ வசதிகள் செஞ்சது மட்டும் இல்லாமல் 1 ஏக்கர் பரப்பளவில் மிக பிரம்மாண்டமான ஒரு பூங்காங்க. 1 ஏக்கர் இருக்கிறதுனால இதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஆக்குபை பண்ணி அவங்களே மரக்கன்று எல்லாமே வச்சு அவங்களே வந்து பராமரித்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு பார்க்கா வந்து இதை ரெடி பண்ணுறதுக்கான அப்ரூவல் நமக்கு வந்தாச்சுங்க. வேலை வந்து கூடிய சீக்கிரம் ஆரம்பிச்சிடும். இவ்வளோ வசதிகளோட உங்களுக்கு ஒரு அருமையான வீட்டுமனை பிரிவு வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதில் வந்து ஃபேஸ் 1ல பார்த்தீங்க அப்படின்னா 122 வீட்டுமனை வந்து 100% சோல்ட் அவுட்டுங்க. ஃபேஸ் 2ல வந்து பார்த்தீங்கன்னா 193 வீட்டுமனை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 80% வந்து சேல் ஆயிடுச்சுங்க. 70% ரெஜிஸ்ட்ரேஷனும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஃபேஸ் 3ல அடுத்து வந்து ஒரு 5.5 ஏக்கர் பரப்பளவில் உங்களுக்கு ஒரு 150க்கும் மேற்பட்ட வீட்டுமனைகள் வரப்போகுதுங்க. இது அப்ரூவல் வந்து ப்ராசஸ்ல இருக்கு. நீங்கள் வந்து ப்ரீ புக்கிங் வேணா எடுத்துக்கலாங்க. நீங்கள் முன்னாடியே வந்து புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான கார்னர் ஃப்ளாட்டு, கிழக்கு வடக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல ஃபேஸில் உள்ள பிளாட்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் சூஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி ஒரு அருமையான இடத்துல நீங்கள் வீட்டுமனை பிரிவு வந்து செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லாபகரமாக உங்களோட எதிர்காலம் அமையும். என்ன ஒரு காரணம்னா 450 வீட்டுமனை இருக்குது அப்படின்னா ஒரு 2-3 வருஷத்துல பார்த்தீங்கன்னா இதுல ஒரு 100 வீடு வந்தால் கூட இது ஒரு மிகப்பெரிய டவுன்ஷிப் மாதிரி தெரியுங்க. இந்த மாதிரி இடத்துல விலை உயர்வு ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால உங்களோட குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு நீங்க ஒரு நல்ல சொத்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த இடத்த வந்து பாருங்க. பார்த்துட்டீங்க கண்டிப்பா 100% உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடித்தமான திசையில நீங்க பிடித்தமான அளவுல வீட்டு மனையை தேர்வு செஞ்சுக்கலாம். மீண்டும் வேற ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு தயங்காம கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் இதே போல நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.